அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் தேனி மாவட்டம் சின்னமனூருக்கு அருகே இருக்கக்கூடிய உத்தமபாளையம் வட்டம் குச்சனூர் அருள்மிகு சுயம்பு சனீஸ்வர பகவான் திருக்கோயில்ல வழிபடக்கூடிய முறைகள் என்னங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த திருக்கோயிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதங்களை என்ன செய்யலாம், அங்கு இருக்கக்கூடிய எள் தீபத்தை எப்படி வைக்கிறது, மண் காகத்தை எப்படி வைக்கிறது, அந்த சந்தேகங்களை எல்லாம் இந்த பதிவில் நம்ம கொஞ்சம் தெளிவு பண்ணிக்கலாம். அதாவது திருக்கோயிலில் வழிபடும் முறைகள் அப்படின்னு சொல்லியே கோவிலில் வந்து ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ அங்கே இருக்கக்கூடிய வாய்க்காலில் கை கால்களை கழுவி கொடிமரத்திற்கு வந்து பொறி, உப்பு இவைகளை வந்து உடைத்து பொரியை வந்து கொடிமரத்திலும் உப்பை வந்து உப்பு தொட்டியிலும் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மண் காகத்தை ஒரே ஒரு முறை மட்டும் தலையை சுற்றி காகப்பீடத்தில் வைக்கலாம்னும், எள் தீபத்தை தலையை சுற்றாமல் எள் தீப வட்டத்தில் வைத்து வழிபாடு மட்டும் செய்ய வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எள் சாதம், தயிர் சாதம் இவைகளை வந்து அதற்குரிய இடத்துல வைத்தாலே போதுமானது. அர்ச்சனை அபிஷேக டிக்கெட்டு வாங்கியதுக்கு அப்புறமா தேங்காய் உடைத்து சனீஸ்வரர் சன்னதிக்கு வரிசையில நின்று வழிபாடு செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. அர்ச்சனை, தீபாராதனை இதெல்லாம் முடிந்ததுமே விபூதி பிரசாதம் வாங்கிட்டு பிரகாரத்தை ஒரு முறை வலம் வந்தால் மட்டும் போதுமானதும்னு சொல்லியிருக்காங்க. அபிஷேகம் செய்யப்பட்ட தேங்காய் பழத்தை சாப்பிடலாம். அங்கே இருக்கக்கூடிய சாதுக்களுக்கும் தர்மம் செய்யலாம், வீட்டிற்கும் எடுத்து செல்லலாம் அப்படிங்கிற தகவலையும் கோயிலில் எழுதி வச்சிருக்காங்க. குச்சனூர் அருள்மிகு சனீஸ்வர பகவான் திருக்கோயிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த தகவலை மீண்டும் உறுதி செய்துட்டு தங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அதையும் வந்து தெளிவுபடுத்திக்கலாம். இந்த திருக்கோயில் எத்தனை மணிக்கு நடை திறக்கப்படுதுங்கிற தகவலையும் நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.